Welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty channel மூலியமாக ஒரு சூப்பரான நண்டு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். பாதி அளவுக்கு நம்ம நண்டு ஃப்ரையும் பாதி அளவுக்கு நம்ம வறுவலும் செய்து எடுத்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்களான்னா ஒரு கிலோ அளவுக்கு வயல் நண்டு கிடச்சிருக்குங்க. அது வந்து எங்கள் தம்பி வந்து நிலத்துல கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது போல் நிறைய வந்து வயல் நண்டு வந்து கிடைக்கிறது ரொம்பவே குறைவுங்க. அவங்களுக்கு கிடைச்சிருந்ததுனால எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ ஒரு பாதி அளவுக்கு மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், பாதி அளவுக்கு நம்ம வறுவல் செய்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்ன மசாலா நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலான்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் நண்டு எப்படி க்ளீன் செய்யறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம வீடியோ மூலியமாக அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரீயாக இருக்கும் போது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாங்க. சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம இன்றைக்கி காரசாரமாக செய்ய போகிறோம். இப்போ வெறும் மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பெப்பர் தூளுமே ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதிக நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மெத்தட்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலிமா ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரீயாக இருக்கும் போது செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த நண்டு ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா வந்து இது போல் கலந்து விட்டுக்கிட்டு இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வந்து ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது போல் நம்ம நல்லா தண்ணி தெளிச்சிட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ மாவு வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஒன்று சேர கலந்து வரணும்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலரி கொடுத்துக்கணும். நல்லா ஜென்டிலாக வந்து கலரி விடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த அது வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம கைகள் வந்து குத்தும். அதனால் லைட்டாக வந்து ஜென்டிலாக இது போல் பூ போல் நீங்கள் எடுத்து விட்டு பெசரி விட்டுக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா வந்து நம்ம பெசரி எடுத்துக்கிட்டோம். பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன், அதில் சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணுங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது போல் வயல் நண்டு இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுப்பாக நம்ம எதுவுமே வந்து மீதமே விட மாட்டோங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வயல் நண்டு கிடைக்கிறதே ரொம்ப ரேர் ஆகிடுச்சிங்க. அது மாதிரி கிடைச்சிதுன்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே கொடுத்தீங்களான்னா பசங்க ரொம்பவே விரும்பி கிறிஸ்பியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியான நண்டு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ரொம்பவே டேஸ்டியான நண்டு ஃப்ரை வந்து ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye my friends.